மாஷா அல்லாஹ். அடுத்ததா டிராமா காட்சி 2, தொழுகை நியத். Noorul Haya, Manha, Aisha Hamna, Thiyaana, Amna Fathima, Afra Fathima.
أصلي فرض الصبح ركعتين متوجها من القبلة أداء لله تعالى.
நீ இப்ப என்ன சொன்ன?
தொழுகைக்கான நியத் சொன்ன.
நீயத் என்பது முஸ்லிம்கள் சிலர் தவறாக வந்து என்ன வச்சிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை அரபு மொழியில் அவங்க வாயால சொல்லி இதுதான் நீயத் அப்படின்னு நினைக்கிறாங்க. உசல்லி சலாத்தா சுபு, உசல்லி சலாத்தா லுஹர். நான் இப்ப கிப்லாவை வந்து முன்னோக்கி 4 ரக்காத்துகள் லுஹர் தொழுறேன் அல்லது அசர் தொழுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நபி வழியிலையும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீயத் அப்படின்றது வாயால சொல்லுது, அதுக்குள்ள பொருள் இல்லை. நம்ம மனசால நினைப்பதுதான் அதுக்குள்ள பொருள்.
நாங்களும் அப்படிதான் தொழும்போது மட்டுமல்ல, ஒது செய்ய துவங்கும் போதும் நியத்து சொல்லுவோம். அடுத்து நோன்பு பிடிக்கும் போது நவைத்து சௌமவதி நன்னதாயி அப்படிங்கிற நியத்தை சொல்லுவோம். அதுபோல நோன்பு திறக்கும் போது அல்லாஹும்ம லகசம்து வபிக ஆமன்து அப்படிங்கிற நியத்தை சொல்லக்கூடியவர்களாகவும் தான் இருக்கிறோம்.
அப்படியெல்லாம் நபிசாசன் நமக்கு சொல்லி தரல. நபிசாசன் அவங்க வந்து ஒது செய்யும் போதோ தொழும் போதோ நோன்பு நோக்கும் போதோ எந்த ஒரு நியத்தையும் அவங்க வாயால வந்து சொல்லலை. ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றும் போது மட்டும்தான் அவங்க வாயால வந்து சொல்லியிருக்காங்களே தவிர இது எந்த ஒரு வணக்கத்திற்கும் அவங்க வாயால வந்து சொல்லலை. அமல்கள் யாவும் எண்ணங்களை பொருந்தும் என்று நபிசாசன் அவர்கள் கூறுகிறார்கள். ஹதீஸ் புகாரி 1, முஸ்லிம் 3530 போன்ற கிதாபுகளையும் பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ் அப்படின்ற வணக்கத்தை தவிர மீதி எந்த வணக்கத்தையெல்லாம் நம்ம வாயால வந்து மொழியக்கூடாது. ஒது செய்ய போறேன், தொழ போறேன் அப்படின்னு உள்ள வணக்கத்தை நம்ம வாயால நினைச்சாலே போதும், நம்ம மனசால வந்து நினைக்க வேண்டாம். அப்படி சொல்றது வந்து விதத்தாகும். அது நமக்கு அவசியமாட்டு இருந்தாச்சுன்னா நபிசாசன் நமக்கு வழிகாட்டியிருப்பாங்க.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت. الله أكبر.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
நீ என்ன புதுசா சுபு தொழுகை ருக்கு பிறகு கையேந்தி ஓதிட்டு இருந்தா?
சுபு தொழுகையில குனூத் ஓதுறோம். நாங்க என்ன புதுசாவா ஓதுறோம் குனூத் ஓதுறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுதானே செய்றோம். நான் சொல்ற ஹதீஸை நீ கேளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபு தொழுகையில் குனூத் ஓதினார்களா என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு ஆம் என்றார். ருக்குவுக்கு முன்பா அல்லது பின்பா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ருக்குவுக்கு பின்பு என பதிலளித்தார்.
நீ சொன்ன இப்ப ஹதீஸ் வந்து நபிசல்லா வந்து சுபு தொழுகை ருக்கு பிறகு ஓதிய குனூத் வந்து இன்றைக்கு ஷாஃபி மதஹபி ஓதி வர குனூத் அல்ல, மாறாக சோதனை காலகட்டங்கள் நபிசல்லா ஓதிய குனூத்து. அது அவங்க சில நாட்களை மட்டும் வந்தாங்க. அனஸ் இருக்கக்கூடிய இந்த செய்தி சொன்ன செய்தியில நம்ம எல்லா பக்கங்களும் ஆராய்ந்து பார்த்தோம்னா நபிசல்லா வந்து இதை சோதனை காலகட்டங்கள் தான் இந்த குணத்தை ஓதினாங்க நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அனசல்வங்க அறிவிக்கிறாங்க, நபிசல்லா வந்து சுபு தொழுகையில ருக்கு பிறகு ஓதிய குனூத்து வந்து சோதனை காலகட்டங்களெல்லாம் ஓடினாங்க. அதில் ரியா தக்வா ஆகிய குலத்தாருக்கு எதிராக பார்த்துட்டாங்க. மேலும் உசையா குலத்தார் அவங்க வந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டதாக பார்த்துட்டாங்க. இந்த ஹதீஸ்ல வந்து நபிசல்லா வந்து சுபு தொழுகைகள் மட்டும்தான் ஓட சொல்லல, சோதனை காலகட்டங்களில் ஐந்து தொழுகைகள் கடைசி ரக்காத்துக்கள் எல்லாத்துலேயும் ஓட சொன்னாங்க. அதுவும் சில நாட்கள் மட்டும்தான். ஆனால் இந்த மக்கள் வந்து இன்னைக்கு தவறாக புரிந்து கொண்டு இன்னைக்கு சுபு தொழுகைகள் எல்லாத்தையும் ஓடிட்டு வராங்க. இதை நம்ம வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இதை தவறு என்று செய்வதும் தவறு என்று சொல்வது நம்ம கடமையாகும்.
என்னது தொலை சொன்னா முசல்லாவையும் குர்ஆனையும் மடக்கி வைக்காம போயிருக்காங்க.
ஷைத்தான் தான் தொழுதிருந்தாலோ குர்ஆனை ஓதியிருந்தாலோ நேர்வழி அடைந்திருப்பானே. இது மூட பழக்கமாகும். இதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இதற்கு
இதற்கு முன் நாங்கள் தெரியாமல்
இதற்கு முன்னாடி நாங்க இதை தெரியாம செஞ்சுட்டு இருந்தோம். இனிமே அல்லாஹ்வுக்காக நாங்க இதை திருந்திக் கொள்கிறோம்.
அல்லாஹ்வுக்காக நாங்கள் இதிலிருந்து தவிர்த்து கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.